இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் தேவனுடைய வார்த்தையோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிக்க கேட்கலாம். பிலிப்பியர் 2வது அதிகாரம் 5, 6, 7 வசனங்களை வாசிக்கிறேன். கவனமாய் கேளுங்கள். கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். பிரியமானவர்களே, நாம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த வார்த்தைகள் நம்மிடத்தில் வருகிறதுக்கு ஒரு நோக்கம் உண்டு, அதற்கு ஒரு குறிக்கோள் உண்டு என்பதை நீங்கள் ஒவ்வொருத்தரும் அறிந்திருக்க வேண்டும். அதாவது இன்று வாசித்த இந்த வசனத்துக்கு பின்னாலே அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த பிலிப்பிய சபையினருக்கு பல விடயங்களை எழுத ஆரம்பிக்கிறார். என்ன ஆரம்பிக்கிறார் என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அவர் குறிப்பாக சொல்லுவது, நீங்கள் நல்ல சிந்தையோடு ஒருவரை ஒருவர் நேசித்து, ஒருவர் ஒருவருக்கு உதவி, ஒருவருடைய ஒருவர் காரியங்களை நீங்கள் தீர்த்து கொள்ளும் போது வீண் வாதத்தினாலாவது பெருமையினாலாவது நீங்கள் செய்யாதபடிக்கு நீங்கள் நல்மன சாட்சியோடு வாழ வேண்டும் என்பதை குறித்து அவர் அந்த இடத்திலே சொல்லிக் கொண்டு வருகிறதை நாம் பார்க்கிறோம். எனவே அந்த சிந்தையோடு நீங்கள் வாழுங்கள் என்று சொல்லும்படியாக இந்த இடத்திலே அவர் கிறிஸ்துவை அங்கே உதாரணமாக, கிறிஸ்துவே எம்முடைய நிச்சயமாக பிரதான உதாரணமாய் இருக்கிறபடியினாலே, அவரே எங்களுடைய மாதிரியாய் இருக்கிறபடியினாலே இயேசுவை கொண்டு வந்து அந்த இடத்திலே அவர் சுட்டி காட்டுகிறார். என்னென்று சொன்னால், நீங்கள் கிறிஸ்துவில் உள்ள சிந்தையிலே, கிறிஸ்துவில் உள்ள சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது என்று அவர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இதுதான் இங்கே இருக்கின்ற முக்கியமான காரியம். இன்று இந்த உலகத்திலே இருக்கின்ற முக்கியமான காரியம் என்னவென்று சொன்னால், நாங்கள் வாதிட்டு ஜெயிக்க வேண்டும். எந்த ஒரு காரியத்தையும் நாங்கள் முரண்பட்டாவது எனக்கு சார்பான காரியங்களை நான் தீர்த்து கொள்ள வேண்டும். அதை தான் இன்றைக்கு அதிக ஜனங்கள் விரும்புகிறார்கள். சண்டை பிடிப்பவன், வாக்குவாதம் பண்ணுகிறவன் வெற்றி பெறுகிறான். ஆனால் அமைதியாய் போக விரும்புகிறவன் கோழை என்று பெயர் பெறுகிறான். கடைசியிலே அவனை ஜனங்கள் ஊதாசீனப்படுத்துகிறார்கள், அவனை நிராகரிக்கிறார்கள், அவர்களை தள்ளி விடுகிறார்கள். இவன் உலகத்துக்கு ஒவ்வாதவன், எங்களுக்கு இவன் ஒவ்வாதவன் என்று சொல்லி தள்ளி வைக்கப்படுகிறான். பிரியமானவர்களே, ஆனால் இயேசுவானவர் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை காட்டுவதற்காகவே அவர் தன் மகிமையை துறந்து இந்த உலகத்துக்கு வந்தார். பாருங்கள், நாங்கள் இன்று வாசித்த அந்த வேத பகுதி எவ்வளவு அழகான ஒரு காரியத்தை எமக்கு காட்டுகிறது என்று சொல்லி, அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார்.
தேவாதி தேவன் அதை தன்னுடைய நடத்தையிலே செய்து காட்டினவர். எப்படி என்று பார்க்கிறீர்களா? நன்றாக யோசித்து பாருங்கள். அந்த ராப்போசன விருந்தை அவர் ஆயத்தப்படுத்தின போது எல்லாரும் அமர்ந்திருக்கையில், அவருடைய 12 சீசர்களும் அமர்ந்திருக்கையில் அவர் என்ன செய்கிறார்? அந்த கச்சையை தன்னுடைய இடுப்பிலே கட்டி கொள்ளுகிறார். இது அடிமையின் தனம். ஒருவனுடைய கால்களை கழுவ வேண்டும் என்று சொன்னால் அந்த சமூகத்திலே அந்த இடத்திலே செய்ய வேண்டிய ஒரு காரியம் யாரு? ஒரு அடிமையானவன், ஒரு சேவை செய்யக்கூடியவனே அப்படி செய்யக்கூடியவன். அங்கே ஒரு பாத்திரத்தில் ஒரு தண்ணீரை கொண்டு வந்து அவர்களுடைய கால்களை துடைக்க ஆரம்பிக்கிறார். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், தலைவன் என்பவன் அங்கே சேவை செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும். இயேசு அதை தன்னுடைய தாழ்மையின் மூலமாய் இந்த இடத்திலே செய்து காட்டினார். ஆராதனையை பெற வேண்டியவர் ஆராதனையை கொடுக்கிறவராய், அதாவது அன்பை காட்டுகிறவராய் அந்த இடத்திலே தன்னை தாழ்த்தி வந்தார். அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். எவ்வளவு அருமையான ஒரு காரியம். நமக்கு நம்மை போல ஒருவர் செய்து காட்டுகிறார். என்ன செய்து காட்டுகிறார்? நான் எப்படி இயேசு கிறிஸ்து வாழ்ந்தாரோ அதே சிந்தையோடு நாம் வாழ வேண்டும். பிரியமானவர்களே, அவரில் இருந்த சிந்தையே நமக்குள் இருக்க வேண்டும். நன்றாக கவனித்து பாருங்கள். நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்பும் உள்ளவர்களாயிருந்து இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள் என்று சொல்லி பிலிப்பியர் 2வது அதிகாரம் 2வது வசனத்திலே அவர் சொல்லுகிற காரியம் என்னவென்று சொன்னால், அதாவது அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், என்ன சொல்லுகிறார்? என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள். அப்ப அப்போஸ்தலனாகிய பவுலுடைய எதிர்பார்ப்பும் அவருடைய சந்தோஷமும் என்ன? தன்னுடைய மக்கள் கிறிஸ்துவை போல வாழ வேண்டும். கிறிஸ்துவை போல அவர்கள் வாழுவது மாத்திரமல்ல, கிறிஸ்துவில் உள்ள சிந்தையே அவர்களிடம் இருக்க வேண்டும். அதான் இங்க இருக்கிற முக்கியமான காரியம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தது எதற்காக? எதற்காக? பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக. பிதாவினுடைய சித்தம் என்ன? மனிதன் மீது அன்பு கூர்ந்து பாவத்தில் மரித்து கொண்டிருக்கிற மனிதனை அவர் அவர்களுக்காக, அவர்களுடைய பாவங்களுக்காக தன் ஒரே பேரான குமாரனாகிய பரிசுத்த குமாரனை மரிக்கச் செய்து அதன் மூலமாக நம்மை அவரோடு இணைத்து கொள்ளுவதே. அந்த இணைத்து கொள்ளக்கூடிய அந்த பொறுப்பை, அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டிய காரியத்தை தன்னுடைய குமாரனுடைய சிந்தையிலே அவர் கொடுத்திருந்தார். அந்த சிந்தைக்காக அவர் தன்னுடைய மகிமையை துறந்து வந்து நமக்காக இந்த பூமியிலே நம்மோடு உலாவி நம்மை போல் ஒருவராய் நமக்கு ஒரு புதிய வாழ்க்கையை, ஒரு புதிய மாதிரியை, ஒரு புதிய சிந்தையை அவர் நமக்கு கொடுத்தார்.
கிறிஸ்துவை போல் நாம் வாழ முடியுமா? ஆம் பிரியமானவர்களே. ஏனென்றால் நாங்கள் என்றைக்கு இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொள்ளுகிறோமோ, இயேசு கிறிஸ்து நம்முடைய ஆண்டவராக எப்போது நாம் ஏற்றுக்கொள்ளுகிறோமோ, அப்பவே என்ன செய்கிறார்? அப்போதே அவர் நமக்குள்ளே வந்து விடுகிறார். அப்ப கிறிஸ்து நமக்குள் வாழ வந்த உடனே நாம் கிறிஸ்துவை போல் வாழுவதே உறுதி அல்லவா? இன்றைக்கு அநேகருக்கு வாழ முடியாது இருக்கிறதுக்கு காரணம் என்னவென்று சொன்னால், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லியும் ஏற்றுக்கொள்ளாமல் அவரை வெளியே வைத்திருக்கிறது தான். இந்த காலை வேளையிலே அவரை உனக்குள் வர வைப்பாயா? ஏற்றுக்கொள்ளுவாயா? அவரை போல் வாழ உன்னை அர்ப்பணிப்பாயா? அந்த இயேசு கிறிஸ்துவில் உள்ள சிந்தையே உங்கள் ஒவ்வொருத்தரிலும் காணப்படுவதாக இருப்பதாக என்று சொல்லி அழுத்தமாக அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். இந்த காலை வேளையிலே நாமும் அதை பற்றி கொண்டவர்களாய் இயேசு கிறிஸ்துவில் உள்ள சிந்தையோடு நாம் வாழுவோம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிப்பாராக.